Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote buymote online app shopping buymote. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆச்சாரிய சாணக்கியார் கூறும் ஐந்து பொன்மொழிகள் பணம் சேருவதற்கு. ஆச்சாரிய சாணக்கியர் இவர் ஓர் இந்திய சமஸ்கிருத மொழி ஆசிரியர், தத்துவ ஞானி, பொருளாதார நிபுணர், நீதிபதி மற்றும் அரசு ஆலோசகர் ஆவார். பண்டைய இந்திய அரசியல் நூலான அர்த்த சாஸ்திரத்தை எழுதியவர் இந்த சாணக்கியர். மௌரிய பேரரசை தோற்றுவித்த சந்திரகுப்த மௌரியரின் முதன்மை அமைச்சராகவும் வழிகாட்டியாகவும் இருந்தவர் சாணக்கியர். இவர் மௌரிய பேரரசு அமைவதற்கு முக்கிய காரணமானவர். ஈடற்ற அரசியல் இலக்கியமான அர்த்த சாஸ்திரத்தை படைத்தவர் இவரே ஆவார். இவர் பொருள பொருளியலின் முன்னோடியாக கருதப்படுகிறார். பொருளாதார நிபுணர். சாணக்கியா நீதி உலகளாவிய ரீதியில் பிரசித்தி பெற்ற ஒரு தத்துவ நூலாக திகழ்கிறது. சாணக்கியரின் கருத்தின் அடிப்படையில் செல்வத்தை அதிகரிக்க வேண்டுமென்றால் முதலில் வீண் செலவுகளை கண்டறிந்து நிறுத்த வேண்டும். பணத்தை புத்திசாலித்தனமாக கையாளும் ஆற்றல் இருப்பவர்கள் மட்டுமே செல்வத்தை பெருக்க முடியும். பணத்தை சேமிக்க வேண்டுமே தவிர கஞ்சனாக இருக்கக்கூடாது. பணத்தை எதிலும் முதலீடு செய்யாமல் கட்டி காப்பாற்றுபவர்கள் வாழ்வில் ஒருபோதும் செல்வத்தை அதிகரித்து கொள்ள முடியாது. எனவே அறிவார்ந்த ரீதியில் பணத்தை முதலீடு செய்வது அவசியம். சாணக்கியரின் கூற்றுப்படி தீய செயல்களுக்கு பணத்தை செலவிடும் குணம் கொண்டவர்களால் வாழ்வில் எந்த நிலையிலும் செல்வ செழிப்பை பெற முடியாது. இவர்கள் தீராத வறுமையில் சிக்கிக் கொள்வார்கள் என சாணக்கியர் குறிப்பிடுகிறார். தீய பழக்கங்களை தவிர்க்கவும். குடிப்பது, சிகரெட் பிடிப்பது, மற்ற போதைப் பொருளில் அடிமையாவது அத்தனையும் தீய செயல்கள். சாணக்கியரின் நீதியில் பிர தங்களின் நிலையை உயர்த்தி கொள்வதற்காக கடின உழைப்பை வழங்காதவர்கள் வாழ்வில் ஒருபோதும் செல்வமானது உயராது. கடின உழைப்பும் முயற்சியும் மிகவும் முக்கியம். சாணக்கியரின் கூற்றுப்படி பணத்தை மதிக்காதவர்களும் பணத்தின் அருமையை உணராதவர்களும் தங்கள் வாழ்வில் நிதி ரீதியாக உயர்வை பெறவே முடியாது. குழந்தைகளுக்கு சேமிப்பும் பழக்கத்தை உருவாக்க வேண்டும். சேமித்த பணத்தை அரசு போஸ்ட் ஆபீஸ் மற்றும் வங்கிகளில் டெபாசிட் செய்து பாதுகாப்பான முதலீடுகளில் முதலீடு செய்ய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பழக்கம் ஏற்படுத்த வேண்டும். சேமித்த பணத்தை வீட்டிலே வைத்திருக்க கூடாது. வீண் செலவு செய்யக்கூடாது. வருமானத்தில் முதல் பகுதி சேமிப்பாக மட்டுமே இருக்க வேண்டும். இந்த கூற்று இன்றைய காலகட்டத்தில் பல லட்சம் செலவு செய்து தடபுடலாக வீண் செலவு செய்யக்கூடாது. Don't waste money. அப்புறம் ஆன்மீக ரீதியாக வீண் செலவு செய்யக்கூடாது மற்றும் பணத்தை தீய வழியில் செலவு செய்யக்கூடாது. இவை அனைத்தையும் செல்வத்தை பெருக்க சாணக்கியர் கூறிய ஐந்து மொழிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.